இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 1, 2 ஆகிய வசனங்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ முதலாம் மாதம் முதல் தேதியில் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசஸ்தலத்தை ஸ்தாபனம் பண்ணு என்றார். ஆசரிப்பு கூடாரம் என்பது தேவன் மனிதர்கள் மத்தியிலே வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலம். அது தேவன் ஜனங்களை சந்திக்கிற, ஜனங்கள் தேவனை சந்திக்கும் ஸ்தலம். இந்த ஆசரிப்பு கூடாரமும் இதில் உள்ள பொருட்கள் யாவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிப்பவைகளாக, முன்னிறுத்துபவைகளாக காணப்படுகிறது. ஆசரிப்பு கூடாரத்தின் நுழைவாயில் நானே வாசல், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்ற நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. உள்ளே நுழைந்தவுடன் காணப்படுகிற பலிபீடம், இரத்தம், அக்கினி, பலி செலுத்தப்படுகிற ஆடு ஆகியவை உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி நமக்காக ஜீவனை கொடுத்து நமக்கு பதிலாக பலியாக தம்மையே ஒப்பு கொடுத்து சிலுவையில் மரித்த மீட்பரை குறிக்கிறது. அது நம்மையே தேவனுக்கு பலியாக, பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதையே குறிக்கிறது. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்கிற வசனத்திலே சொல்லப்பட்டபடி சிலுவையிலே அறையப்பட்ட வாழ்க்கை நாம் வாழ நம்மை வலியுறுத்துகிறது. அருகிலே காணப்படுகிற கடல் தொட்டி, பலியிடப்பட்ட ஆடு கழுவப்படுதல். சிலுவையிலே கிறிஸ்துவோடு கூட அறையப்பட்ட நாம் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று அவருடைய வழிநடத்துதலின்படி வாழ நம்மை அழைக்கிறது. பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள தேவ சமூகத்து அப்பம் பிதாவாகிய தேவனால் நமக்கு அருளப்பட்ட ஜீவ அப்பமாக ஆதியிலே வார்த்தையாக இருந்து மாம்சத்தில் வெளிப்பட்டு தம்முடைய சரீரத்தை பிற்க நமக்காக ஒப்பு கொடுத்த
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிற அவருடைய வார்த்தைகளையும் குறிக்கிறது.
7 திரிகளை உடைய குத்து விளக்கு உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி, ஜீவ ஒளியான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் பரிசுத்த ஆவியானவருடைய 7 ஆவிகளையும் குறிக்கிறதாக காணப்படுகிறது. தூப பீடம் என்பது இரவும் பகலும் நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கும் இயேசு கிறிஸ்துவை போல நாமும் மற்றவர்களுக்காகவும் நமக்காகவும் தேவனிடம் பரிந்து பேசி ஜெபிக்க ஜெபதூபம் ஏறெடுக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இடையே காணப்பட்ட திரைச்சீலை. பிரதான ஆசாரியன் எல்லா சமயத்திலும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்ல முடியாது. வருடத்திலே ஒரு தரம் மாத்திரமே தன்னுடைய பாவத்துக்காகவும் ஜனங்களுடைய பாவத்துக்காகவும் பாவ நிவாரண நாளின் போது அவன் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்ல முடியும்.
நமக்காக மீட்கும் பொருளை கொடுக்க வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்த அந்த நாளிலே தேவாலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழாக இரண்டாக கிழிந்து நாம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே செல்ல நமக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே நாம் பிரவேசிப்பதற்கு தமது மாம்சமான திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை உண்டு பண்ணி நாம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இரவு பகல் எந்நேரமும் அவருடைய கிருபாசன தண்டையிலே சேரும் ஸ்லாக்கியத்தை கர்த்தர் நமக்கு பெற்று தந்திருக்கிறார். யாக்கோபின் சந்ததியாருடைய வனாந்தர வாழ்க்கையிலே 40 ஆண்டுகள் அவர்கள் மத்தியிலே எழுந்தருளின தேவன் சாலமோன் தேவாலயம் கட்டப்படும் போது அவர்கள் மத்தியிலே எழுந்தருளி வாசம் பண்ணின தேவனானவர் இன்றைக்கு நம்முடைய சரீரமாகிய ஆசரிப்பு கூடாரத்திலே தேவன் தங்கி வாசம் பண்ண விரும்புகிறார். நம்முடைய சரீரத்தை அவருக்கு அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரமாகிய இந்த ஆசரிப்பு கூடாரத்துல மகா பரிசுத்த ஸ்தலமாகிய எங்களுடைய ஆவியில கர்த்தர் நீர் வாசம் பண்ணுகிற தயவிற்காகவும் எங்களுடைய ஆத்துமாவை கர்த்தர் சுத்திகரித்து உம்முடைய வசனத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் எங்களை நிரப்புகிற தயவிற்காக நன்றி செலுத்தி நீர் என்றென்றைக்கும் எங்களிலே தங்கி வாசம் பண்ண எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.